Hello students, welcome to Shyni Maths. ஒன்பதாம் வகுப்பு பயிற்சி மூன்று புள்ளி ரெண்டுல நான்காவது கொஸ்டின் பார்க்கலாம். பல்லுறுப்புக்கோவை சமன்பாடுகளின் மூலங்கள் காண்க. மூலங்கள் அப்படின்னா எக்ஸோட மதிப்பு தான் நம்ம இங்க கண்டுபிடிக்க போறோம். ஃபர்ஸ்ட் சப்டிவிஷன் கொஸ்டின் எடுத்து எழுதிக்கலாம். ஐந்து எக்ஸ் மைனஸ் ஆறு is equal to zero. X தானே கண்டுபிடிக்கணும். அப்போ ஃபர்ஸ்ட் ஐந்து எக்ஸ் இங்க வச்சுக்கலாம். இனி மைனஸ் ஆறு அங்க போச்சுன்னா பிளஸ் ஆறா மாறும். எக்ஸ் தான் கண்டுபிடிக்கணும், அதை மட்டும் இப்போ வச்சுக்கோங்க. அந்த சைடு ஆறு இருக்கு. இப்போ இந்த ரெண்டுக்கு இடையில எதுவும் இல்லாட்டா பெருக்கல் இருக்குன்னு அர்த்தம். அப்போ ஐந்து இங்க பெருக்கல்ல இருக்கு, அங்க போச்சுன்னா வகுத்தலா மாறும். அப்போ பைக்கு கீழே இந்த ஐந்தை எடுத்து எழுதிருங்க. இப்போ எக்ஸோட மதிப்பு என்ன கிடைக்குது? ஆறு பை ஐந்து. இனி செகண்ட் சப்டிவிஷன் சால்வ் பண்ணலாம். கொஸ்டின் எடுத்து எழுதிக்கலாம். எக்ஸ் கூட்டல் மூணு is equal to zero. இது ரொம்பவே ஈஸி. எக்ஸ் தான் கண்டுபிடிக்கணும், அதை மட்டும் இங்க வச்சுக்கோங்க. பிளஸ் மூணு அங்க போச்சுன்னா மைனஸ் மூணு. அப்போ எக்ஸோட மதிப்பு என்ன கிடைக்குது? மைனஸ் மூணு. இனி தேர்ட் சப்டிவிஷன் சால்வ் பண்ணலாம். கொஸ்டின் எழுதிக்கலாம். பத்து எக்ஸ் கூட்டல் ஒன்பது is equal to zero. X தான் கண்டுபிடிக்கணும். அப்போ ஃபர்ஸ்ட் பத்து எக்ஸ் இங்கே வச்சுக்கலாம். பிளஸ் ஒன்பது அங்கே போச்சுன்னா மைனஸ் ஒன்பது. இனி எக்ஸ் தான் கண்டுபிடிக்கணும், அதை மட்டும் வச்சுக்கோங்க. இந்த சைடு மைனஸ் ஒன்பது, பத்து பெருக்கல் இருக்க அங்கே போச்சுன்னா வகுத்தலா மாறும். அப்போ பைக்கு கீழே பத்துன்னு எழுதிருங்க. எக்ஸோட மதிப்பு மைனஸ் ஒன்பது டிவைடட் பை பத்து. இனி ஃபோர்த்து சப்டிவிஷன் ஒன்பது எக்ஸ் மைனஸ் நான்கு is equal to zero. ஒன்பது எக்ஸ் இங்கே வச்சுக்கலாம். மைனஸ் நான்கு அங்கே போச்சுன்னா பிளஸ் நான்கு, பிளஸ்னா பிளஸ் குறியீடு போடாண்டாம். இனி எக்ஸ் தான் கண்டுபிடிக்கணும், அதை மட்டும் வச்சுக்கோங்க. இங்கே நாலு இருக்கு, ஒன்பது பெருக்கல் இருக்கு, அங்கே போச்சுன்னா வகுத்தல். அப்போ பைக்கு கீழே ஒன்பது வந்துடும். இப்போ எக்ஸோட மதிப்பு என்ன கிடைக்குது? நாலு பை ஒன்பது. இவ்வளோ தான் இந்த சம்.